வணக்கம். வேதமும் விஞ்ஞானமும் என்ற இந்த புதிய நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். விஞ்ஞானத்தின் உதவியோடு நாங்கள் பல காரியங்களை சாதித்து விட்டோம் என்று பலர் சொல்வதுண்டு. அவர்கள் சாதித்து விட்டதாக சொல்லக்கூடிய விஷயங்கள் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே வேதத்தில் சொல்லப்பட்டவைகள்தான். கர்த்தர் அவை எல்லாவற்றையும் எழுதி வைத்திருக்கிறார். இப்படி கர்த்தர் அறிவியல் சம்பந்தமாக வேதத்தில் என்னென்ன விஷயங்களெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார், பின் நாட்களில் அவை மனிதர்களால் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, வேதம் சொல்வதுதான் உண்மை என்று எப்படி நிரூபிக்கப்பட்டது என்று பல விஷயங்களை இந்த புதிய நிகழ்ச்சியில் பேசலாம் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இன்றைய நிகழ்ச்சியின் தலைப்பு மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. இந்த உலகில் மனிதன் உயிர் வாழ அவன் உடம்பில் ஓடும் இரத்தம் மிக முக்கியமானது. பல நேரங்களில் டாக்டர்கள் இப்படி சொல்லி கேட்டிருக்கிறோம், இந்த விபத்தில் துரதிருஷ்டவசமாக பேஷண்ட் உடம்பிலிருந்து அதிகமாக ரத்தம் வெளியேறி இருக்கு, உடனடியாக பேஷண்ட்டுக்கு ரத்தம் தரணும், இல்லைன்னா இவர் பிழைக்கிறதே ரொம்ப கஷ்டம், சீக்கிரமாக ரத்தத்துக்கு ஏற்பாடு செய்யுங்க, நீங்கள் தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவர் உயிருக்கு ஆபத்து என்று சொல்லுவார்கள். அது ஏன் ரத்தத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம்? தற்போது வரை பேஷண்ட் இதயம் நன்றாக வேலை செய்கிறது, சிறுநீரகம் நன்றாக வேலை செய்கிறது, நுரையீரல் நன்றாக வேலை செய்கிறது. இவையெல்லாம் நன்றாக வேலை செய்யும்போது இரத்தம் குறைந்து விட்டால் உயிர் போய்விடுமா என்ன என்று சிலர் நினைக்கலாம். ஆம், உயிர்தான் போய்விடும். நம் உடம்பில் தேவையான அளவு இரத்தம் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அது முற்றிலுமாய் குறையும் போது உயிருக்கே உலை வைத்துவிடும். சரி, இரத்தம் குறைந்து விட்டால் மனிதனின் உயிர் போய்விடும் என்பது புரிகிறது. ஆனால் இந்த கூற்று அறிவியல் பூர்வமாக எப்பொழுது கண்டறியப்பட்டது? இது குறித்து மருத்துவ உலகம் என்ன சொல்லுகிறது? இது தொடர்பாக வேறு ஏதேனும் தகவல்கள் இருக்கின்றனவா என்று பல கேள்விகள் உங்கள் மனதில் வரலாம். இது எல்லாவற்றையும் விட ஒரு மனிதனின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்பதற்கு வேதத்தின் அடிப்படையில் ஏதேனும் ஆதாரங்கள் இருக்கின்றனவா என்பதை பற்றியெல்லாம் அலசுகிறது இந்த வார வேதமும் விஞ்ஞானமும். முதலாவதாக இரத்தத்தின் அடிப்படை தகவல்களை பார்த்துவிடலாம். இரத்தம் ஒரு அத்தியாவசிய திரவமாகும். இது உடலிலே சுழற்சி செய்யும் போது ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வழங்கி கழிவுகளை அகற்றுகிறது. இது ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது.
ரத்தத்தோட வேலைகள் என்ன, ரத்தம் நம்மளுக்கு எப்படி நம்மளை பாதுகாக்குது, ரத்தத்தினால நம்ம எப்படி உயிர் பிழைச்சிருக்கோம், உயிரோடு இருக்கோம், வாழ்ந்துட்டுருக்கோம். ரத்தத்தோட வேலைகள் என்ன, ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன ஃபங்க்ஷன் பண்ணுது நம்ம உடம்புல? டிரான்ஸ்போர்ட்டேஷனும் டிரான்ஸ்போர்ட்டேஷன், இன்னொரு ஃபங்க்ஷன் ரெகுலேஷன், இன்னொரு ஃபங்க்ஷன் ப்ரொடெக்ஷன், இன்னொரு ஃபங்க்ஷன் கம்யூனிகேஷன். இது மாதிரி ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுது. ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்கிறேன்னா, டிரான்ஸ்போர்ட்டேஷன்னா என்னது? டிரான்ஸ்போர்ட்டேஷன்னா பொதுவாக நம்ம டிரான்ஸ்போர்ட்டும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போகும். அப்படி ரத்தம் எங்கேருந்து எங்கே போகுது? நம்ம உடம்பு ஃபுல்லாக ரத்தம் போகுது இல்லையா? மேலே காலில் பாதத்துலேருந்து மூளை வரைக்கும் ரத்தம் போகுது. அது பேர் என்ன? டிரான்ஸ்போர்ட்டேஷன். அதே மாதிரி நம்ம ரத்தத்தில் ஆக்சிஜன் இருக்கும். அந்த ஆக்சிஜனை வந்து எல்லா உறுப்புகளுக்கும் தசைகளுக்கும் எல்லா முக்கியமான இதை வந்து ரத்தம் தான் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுது. இது வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபங்க்ஷன். அடுத்த கட்டம் ரெகுலேஷன். என்ன ரெகுலேட் பண்ணுது நம்ம உடம்புல? நம்ம மனுஷன் தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக உடம்பு சூடாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குன்னு ஜுரம் வந்துச்சுன்னு பார்ப்போம். எப்படி கண்டுபிடிக்கிறோம்? டெம்பரேச்சர். டெம்பரேச்சரை பார்த்தோன்னா நம்ம ஜுரம் இருக்கு. அந்த டெம்பரேச்சர் நம்மளுக்கு மெயின்டைன் பண்ண என்ன வேலை செய்யுது? ரத்தம். ரத்தத்தோட வேலை டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுது. அதே மாதிரி பிளட்டோட பிஹெச் மெயின்டைன் பண்ண ரத்தம் உதவுது. இதெல்லாம் ரத்தத்தோட ஃபங்க்ஷன்கள்.
இரத்தம் நான்கு முக்கிய கூறுகளால் ஆனது. சிவப்பு இரத்த அணுக்கள் ஆர்பிசி உடலின் திசுக்களுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்கிறது. வெள்ளை இரத்த அணுக்கள் டபிள்யூபிசி நோய்களை எதிர்த்து போராடி நோய் எதிர்ப்பு அமைப்பை உறுதி செய்கின்றன. பிளேட்லெட்ஸ் இரத்த கசிவை தடுக்க உறைவு உருவாக்க உதவுகின்றன. பிளாஸ்மா இரத்தத்தில் பிளாஸ்மாவின் பங்கு மிக முக்கியமானது. இது இரத்தத்தின் ஐம்பத்தி ஐந்து சதவீத பகுதியாக காணப்படுகிறது மற்றும் பல முக்கியமான செயல்களை நிர்வகிக்கிறது. சுவாரஸ்யமான இன்னும் சில தகவல்கள் இதோ உங்களுக்காக. இரத்தம் உடல் எடையின் ஏழு முதல் எட்டு சதவீதமாகும். ஒரு சராசரி மனிதனுக்கு ஐந்து லிட்டர் இரத்தம் உள்ளது. இரத்தம் எப்போதும் சிவப்பாகவே இருக்கும். ஆனால் நரம்புகள் வெளிப்பார்வைக்கு பச்சை நிறமாகவோ அல்லது நீல நிறமாகவோ தோன்றும். இரத்த வகைகள் ஏ, பி, ஏபி, ஓ என பிரிக்கப்பட்டிருக்கிறது. மனித உடல் தினசரி கோடிக்கணக்கான புதிய இரத்த அணுக்களை உருவாக்குகிறது. இந்த தகவல்கள் எல்லாம் சரிதான். ஆனால் மனிதனுடைய உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்று முதன் முதலில் யார் கண்டுபிடித்தார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. மனிதன் இரத்தமின்றி உயிர் வாழ முடியாது என்பதை முதலில் அறிவியல் ரீதியாக ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வில்லியம் ஹார்வே கண்டுபிடித்தார்.
மனிதர்களிலும் விலங்குகளிலும் உள்ள இதயம் மற்றும் இரத்த ஓட்டம் பற்றிய ஆய்வு என்ற புத்தகத்தை வெளியிட்டார். அவர் இரத்தம் உடலில் தொடர்ச்சியாக சுழற்சி செய்கிறது என்றும் இதயம் அதை பம்ப் செய்கிறது என்றும் நிரூபித்தார். இரத்தம் உடலால் பயன்படுத்தப்பட்டு விடாது, மாறாக இது மீண்டும் மீண்டும் உடலில் முக்கிய உறுப்புகளில் சென்று உயிர் வாழ்வை உறுதி செய்கிறது என்றும் அறிந்தார். அதிக இரத்தம் வெளியேறினால் குறுகிய நேரத்தில் உயிரிழப்பு ஏற்படும் என்பதையும் ஹார்வே கவனித்தார். முந்தைய ஆய்வுகள் மற்றும் பரிசோதனைகளை பற்றி பார்க்கலாம். பண்டைய கிரேக்க மருத்துவ அறிஞர்கள் ஹிப்போகிராட்டிஸ் மற்றும் கேலன் இரத்தம் உயிருக்கு அவசியம் என்று கூறினார்கள். ரிச்சர்ட் லோவர் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பதாம் ஆண்டு இரத்த மாற்று தொடர்பான முதல் பரிசோதனைகளை செய்து இரத்த இழப்பு உயிருக்கு ஆபத்தாகும் என்று உறுதி செய்தார். ஜேம்ஸ் பிளண்டல் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு முதன் முறையாக மனித இரத்த மாற்று செய்து இரத்தத்தை மீண்டும் வழங்குவதன் மூலம் உயிரை காப்பாற்றலாம் என்று நிரூபித்து காட்டினார்.
பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் எப்படி நம்மளுக்கு உதவுதுன்னா, நம்ம கொடுக்குற ரத்தம், நம்ம டொனேட் பண்ணுற ரத்தத்தை பிளட் பேங்க்லேருந்து எடுத்து அந்த பேஷண்ட்டுக்கு, அந்த டெங்கு பேஷண்ட்டுக்கு பிளேட்லெட் கம்மியாகிடுது இல்லையா, அந்த பிளேட்லெட் செல்ஸை தனியாக எடுத்து உடம்புல செலுத்தி அந்த பிளேட்லெட் ஆவரேஜாக மனுஷனுக்கு எவ்வளோ இருக்கணுமோ அவ்வளோ வர வச்சு அதன் மூலயமா அந்த பேஷண்ட்டு உயிர் பிழைக்க. சரி, நான் ஏன் ரத்தம் ரத்தம் பேசிகிட்ருக்கேன், வேறு தலையை பற்றியோ மூளையை பற்றியோ பே பேச மாட்டேன்னு நினைக்கலாம். ரத்தம்ன்றது என்ன சொல்கிறது, மிக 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 முக்கியமான விஷயம். இப்போ நம்ம உடம்பு சரியில்லை, ஒரு ஜுரம் வருது, முதல்ல போய் ஏதாவது டெஸ்ட் எடுத்தோம்னா என்ன டெஸ்ட் எடுக்கிறோம்? பிளட் டெஸ்ட்டு தானே எடுக்கிறோம். ஸ்கேன் எடுக்கிறோமா, எக்ஸ்ரே எடுக்கிறோமா? இல்லை. உடம்பு சரியில்லைனாவே எடுத்தோடனே பிளட் டெஸ்ட் எழுதி தரோம். ஏன் பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம்? பிளட்டில் இருக்கிற செல்ஸை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்றது. அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரோட்டில் போகிறோம், திடீர்னு நமக்கு ஒரு சாலை விபத்து ஆகிடுது, ஒரு ஆக்சிடெண்ட்டாக விழுந்துடும், ரத்த காயம் போகுது, ப்ளீடிங் ஆகுது, அடிப்பட்டவுடனே நாலு பேர் ஓடி வந்து என்ன பண்ணுறாங்க, அப்பா கை போச்சா, கால் போச்சா, இதயம் போச்சா, அப்பா ரத்தம் போகுது பாரு, ஃபஸ்ட்டு ரத்தத்தை நிப்பாட்டுங்க, ப்ளீடிங் ஆகும்னு ஏதோ ஒரு ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறாங்களா, அந்த இடத்துல ஒரு பேண்டேஜோ இல்லை கையில் துணி இருந்தாலும் கிழிச்சி கட்டி உடனே ரத்தத்தை நிப்பாட்டணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ரத்தம் போயிடுச்சுன்னா உயிர் பிழைக்க மாட்டோம். எலும்பு அடிபட்டாலோ ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிற வரைக்கும் வச்சுட்டு அங்கே போய் சரி பண்ணிக்கலாம். ஆனால் ரத்தம் அங்கே போயிடுச்சுன்னா திரும்ப காப்பாற்ற முடியாது. அப்படி ஒரு முக்கியமான விஷயந்தான் ரத்தம்.
அப்படியானால் நாம் இதுவரை தெரிந்து கொண்ட எல்லா ஆய்வுகளையும் கண்டுபிடிப்புகளையும் வைத்து பார்த்தால் பதினேழாவது நூற்றாண்டில்தான் முதன் முதலாக இரத்தம் இல்லை என்றால் ஒரு மனிதன் உயிர் வாழ முடியாது என்று கண்டறியப்பட்டிருக்கிறது.
இந்த கண்டுபிடிப்புக்கு சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்று கர்த்தர் வேதத்தில் சொல்லியிருக்கிறார். அந்த வசனத்தை பார்ப்போமா? லேவியராகமம் பதினேழு பதினொன்று. மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. இன்று உலகளவில் பலர் நாங்கள் இதை கண்டுபிடித்து விட்டோம், அதை கண்டுபிடித்து விட்டோம், இதை சாதித்து விட்டோம், அதை சாதித்து விட்டோம் என்று என்னதான் மார்தட்டி பேசினாலும் மனிதர்களின் ஞானம் என்பது மிக குறைவானது. ஆனால் கர்த்தரோ அனந்த ஞானம் உள்ளவர். மனிதர்கள் அவ்வப்போது கண்டுபிடிக்கும் விஷயங்கள் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே வேதத்தில் சொல்லப்பட்டவைகள்தான். மனிதர்களின் எந்த அறிவியலும் கண்டுபிடிப்புகளும் ஆற்றல்களும் வேதத்திற்கு இணையாகாது. நான் துவக்கத்தில் சொன்னதை மீண்டும் நினைவு கூறுங்கள். ஒரு மனிதனின் உடலில் இதயம் நன்றாக வேலை செய்யலாம், மூளை நன்றாக வேலை செய்யலாம், சிறுநீரகம் நன்றாக வேலை செய்யலாம், நுரையீரல் நன்றாக வேலை செய்யலாம். இவை அனைத்துமே தனித்தனியாக நன்றாக வேலை செய்வது போல காணப்பட்டாலும் கூட இவை அனைத்திற்கும் உயிர் மூச்சாக இருப்பது மனித உடலில் ஓடும் இரத்தம்தான். இரத்தம் இல்லை என்றால் இவை அனைத்துமே செயலிழந்து மரணம்தான் நேரிடும் என்பதை நாம் மறுக்க முடியாது. எனவேதான் வேதம் சொல்லுகிறது, மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இதே போல இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.